அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவட்டாக. நம்மளுடைய ஆப்கானிஸ்தானில் வரக்கூடிய வளர்ச்சிகளை பற்றி நாம் பதிவிட்டு வருகின்றோம். ஆப்கானிஸ்தான் 2021 ஆகஸ்ட் 15 அமெரிக்க நேட்டோ நாடுகளின் முழுமையான பிடியிலிருந்து விடுபட்டது. தப்பித்தால் போதும் என்று மண்டியிட்டு ஓடினார்கள். 20 ஆண்டு காலமாக அவர்கள் எப்படி இந்த போரை நடத்தினார்கள், எப்படி இப்படி ஒரு பெரிய படையை வீழ்த்தினார்கள் என்பது இன்னும் சர்வதேச அளவில் யுத்த ஆய்வாளர்களிடையே ஒரு பெரிய ஆய்வுக்குரிய கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அவர்கள் அதற்கான விடையை கண்டுபிடிக்கவில்லை, கண்டுபிடிக்க முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த படைவீரர்கள் தக்குவா என்ற அடிப்படையில் நின்று ஒரு பெரிய வல்லரசை வீழ்த்த முடியும் என்று காட்டினார்கள். நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டியது போல, போர் தொடங்குவதற்கு முன்னால் 20-21 ஆண்டுகளுக்கு முன்னால் போர் தொடங்குவதற்கு முன்னால் தாலிபானின் தலைவர் முல்லா உமரிடம் வந்து ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், அவ்வளோ பெரிய வல்லரசை எதிர்த்து நிற்பதற்கு நீங்கள் ஒரே சூப்பர் பவர் உலகத்தில், அதை எதிர்த்து நிற்பதற்கு உங்களிடத்தில் என்ன இருக்கிறது, ஆகவே நீங்கள் அதை எதிர்க்கக்கூடாது என்று சொல்ல வந்தார். அவரிடத்திலே சொன்னார், உண்மையிலே நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம், அமெரிக்கா ஒரு சூப்பர் பவர் தான், ஆனால் அல்லாஹ் அதைவிட மிகப்பெரியதொரு சூப்பர் பவர் என்று சொன்னார். கடைசியில் இந்த ரெண்டாவது சூப்பர் பவர் தான் ஜெயித்ததே தவிர அந்த சூப்பர் பவருக்கு கூடவே வந்த ஆயிரம் ஆயிரம் கூலிப்படைகள், துணைப்படைகள், இஸ்லாத்தை வெறுத்து வெறுப்பை மனதிலே சுமந்து வந்தவர்கள், கிறிஸ்தவத்தையும் சிலுவையும் அங்கே திணிக்க வேண்டும் என்று வந்தவர்களால் தோற்று ஓடினார்கள் என்பதை இப்பொழுதுள்ள ஜெனரேஷன், இப்பொழுதுள்ள தலைமுறை கண்காண பார்த்தது. இப்பொழுது ஆப்கானிஸ்தானை ஒரு தலைப்பிட்டு நேற்றைய பத்திரிகைகள் எல்லாம் அளிக்கிறது. அது மத்திய ஆசிய நாடுகளுக்கு மின்சாரத்தை தருகின்ற ஒரு மையப்புள்ளியாக மாறப்போகிறது. ஏனென்று சொன்னால், ஆப்கானிஸ்தானுக்கு பக்கத்தில் உள்ள தாஜிகிஸ்தான், கிர்கிஸ்தான் போன்ற நாடுகள், இந்த நாடுகளெல்லாம் இந்த ஆப்கானிஸ்தான் முஜாஹிதிகளிடம் ரஷ்யா அடி வாங்கிய போது ரஷ்யாவிலிடமிருந்து பிரிந்து வந்து உருவாக்கப்பட்ட நாடுகள். இங்கே எல்லாம் நீர் மின் நிலையங்கள் நிறைய இருக்கின்றன. அவையெல்லாம் ஒன்றாக இணைக்கப்பட்டு ஆப்கானிஸ்தானுக்கு அங்கிருந்து மின்சாரம் வருகிறது. அது பாகிஸ்தானுக்கும் கிடைக்கும், அதே போல தேவைப்பட்டால் இந்தியாவுக்கும் கிடைக்கும் என்ற அளவிலே வருகிறது. அதற்கு மத்திய ஆசிய தெற்காசிய மின் திட்டம் CASA power project என்று பெயரிட்டிருக்கிறார்கள். Central Asia South Asia power project என்று அதற்கு பெயர். $1.6 பில்லியன் அது உருவாகிறது. ஆகவே தீவிரவாதிகள், தீவிரவாத நாடு, இன்னும் தீவிரவாதத்தை சார்ந்து நிற்கிற நாடு என்றெல்லாம் ஐக்கிய நாடுகள் சபையை வைத்து அமெரிக்கா பிரச்சாரம் செய்கிறதே, அவையெல்லாம் இடித்து தள்ளிவிட்டு அவர்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மின் ஆற்றலினுடைய மத்திய பகுதியாக ஆப்கானிஸ்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. அதோடு அவர்கள் ஒரு வியாபாரத்தை நன்றாக வளர்த்து வருகிறார்கள். வட்டியை ஹராம் என்று அறிவித்தார்கள். அங்கே மிகவும் ஃபேமஸாக இருந்த ஓபியம் குரோத்தை மிகவும் குறைத்திருக்கிற அதை அறவே அழித்து விட்டார்கள். ஆக ஹலாலான முறையில் இஸ்லாத்துக்கு உட்பட்ட இஸ்லாமிக் அமீரேட் ஆஃப் ஆப்கானிஸ்தான் என்பதற்கு உட்பட்டு வியாபாரம். யாரோடு? பெரும்பாலான வியாபாரம் இஸ்லாமிக் ரிபப்ளிக் ஆஃப் ஈரான். இந்த இரண்டு இஸ்லாமிய சொற்களும், இஸ்லாம் என்ற சொற்களும் மேலே நாடுகளுக்கு ஒவ்வாமை, வயறு குலுங்கி வயறு எரிந்தே அவர்கள் இறந்து போவார்கள் என்ற அளவுக்கு இது இன்று தலைப்புச் செய்திகளில் திரும்ப திரும்ப இடம்பெறுகிறது. இஸ்லாமிக் ரிபப்ளிக் ஆஃப் ஈரானும் இஸ்லாமிக் அமீரேட் ஆஃப் ஆப்கானிஸ்தானும் 1 பில்லியன் 739 டாலர்களுக்கு வியாபாரம் நடத்தியிருக்கிறார்கள். அதாவது 1 லட்சம் 1 பில்லியன் ப்ளஸ் 739 739 மில்லியன் டாலர். ஆக இதில் ஆப்கானிஸ்தானுடைய பங்கு 29 மில்லியன் டாலர், 29 மில்லியன் என பங்களிக்கப்படுகிறது. வியாபாரத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள், பொருளாதாரத்தை சீரமைத்து வருகின்றார்கள். ஒரு ஏழை நாடு, இவர்களுடைய பிடிவாதத்தால் தான் அந்த நாடு ஏழை நாடாக இருக்கிறது என்று அண்மையிலே கூட ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு அறிக்கையை தாக்கல் செய்து அவர்கள் அதை பிரகடனப்படுத்தி வருகிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபையில் அவர்கள் இன்னும் தீவிரவாதத்தை தான் நம்புகிறார்கள். தீவிரவாதத்தால், அவர்களுடைய தீவிரவாதத்தால் உலக நாடுகளுக்கெல்லாம் ஆபத்து இருக்கிறது என்று அமெரிக்கா பிதற்றி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஆபத்து இருக்கிறது. ஏனென்றால் அவ்வளவு அப்பாவிகளை கொலை செய்திருக்கிறார்கள். ஒபாமாவுடைய காலத்தில் மட்டும் 29,000 முறை, 29,000 முறை உலக முஸ்லிம் நாடுகளிடையே குண்டு போடப்பட்டது. அதில் பெரும்பாலானது ஆப்கானிஸ்தானிலே தாக்கப்பட்டது. இன்றைக்கு காசா பகுதியில் நடக்கின்ற பிணங்களை பற்றி, விழுகின்ற பிணங்களை பற்றி தினமும் அறிக்கையை காசாவுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரி அறிக்கை விட்டு விடுகிறது. நமக்கு 30,000 பேர், 30,960 பேர் என்று கணக்கு வந்து விடுகிறது. நேற்று எவ்வளோ இறந்தார்கள், இன்று எவ்வளோ இறந்தார்கள், அன்றைக்கு இந்த கணக்கு யாருக்குமே தெரியாது. இது 155 நாட்களிலே வீழ்த்தப்பட்ட பிணங்கள் என்று சொன்னால் 21 ஆண்டுகளாக ஆப்கானிஸ்தானில் விழுந்த பிணங்களுக்கு அளவே கிடையாது. அந்த மக்கள் அங்கிருந்து சிதறி பாகிஸ்தானுக்கு ஓடினார்கள். கொஞ்சம் பொருளாதாரத்தில் முன்னேறுகிறார்கள் என்று தெரிந்தவுடன் பாகிஸ்தானுக்கு அழுத்தம் கொடுத்து பாகிஸ்தானிலே இருந்த அவர்களை ஆப்கானிஸ்தான் வரவேற்றார்கள். இப்பொழுது வியாபாரத்தால் நல்ல மிளிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி அது வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது இந்த 1.6 பில்லியன் டாலரில் வரக்கூடிய பவர் ப்ராஜெக்டை யாரெல்லாம் ஃபினான்ஸ் பண்ணுறான்னா Islamic Republic of Iran, Islamic Development Bank, அடுத்தது European Development Bank, Development Bank for Reconstruction, அடுத்தது வேர்ல்டு பேங்க். இவ்வளவரும் சேர்ந்து பணம் போடுகிறார்கள். இதில் நீங்கள் 5 வார்த்தை உபயோகப்படுத்தினா 3 வார்த்தை இஸ்லாமிக்குன்னு வருது. இப்போ உலக நாடுகளிடையே தலையெடுக்கக்கூடிய நாடுகளில் ஈரானும் ஆப்கானிஸ்தானும் இஸ்லாமிக் ரிபப்ளிக் என்று ஈரானும் இஸ்லாமிக் அமீரேட் என ஆப்கானிஸ்தானும் பெயர் வைத்திருக்கிறது. இந்த இஸ்லாம் வளரக்கூடாது என்பதற்காகத்தான் இவ்வளவு கொலைகளையும் உலகம் முழுவதும் செய்கிறார்கள். 29,000 குண்டு போட்டு 3,80,00,000 மக்களை கொலை செய்த போது நம்ம கருத்து அங்கே இல்லை. அக்டோபர் 7க்கு பிறகுதான் திடீர்னு விழித்து கொண்டு முஸ்லீம் உலகத்திலே பிணங்களை குவிக்கிறார்கள் மேலை நாட்டவர்கள். குறிப்பாக அமெரிக்காவின் தலைமையிலே இஸ்ரேலும் ஒரு காலகட்டத்தில் நேட்டோ நாடுகளும் இப்பொழுது EU என்ற யூரோப்பியன் யூனியன் நாடுகளும் பிணங்களை குவிக்கிறார்கள் என்பது மக்களுக்கு தெரிகிறது. பச்சையான ஒரு ஜெனோசைடு, ஒரு இனப்படுகொலை காசாவில் நடந்து கொண்டிருக்கிறது. உணவுப் பொருட்களை வாங்க போபவர்களை சுடுவது, பட்டினி போட்டு கொலை செய்வது, கடல் வழியாக உணவு போடுகிறேன் என்று பம்மாத்து காட்டுவது எல்லாம் தொடர்ந்து நடக்கிறது. அமெரிக்கா ஒரு காசாவிலே ஒரு போர்ட்டை ஆரம்பிக்க போகிறதா, அதற்கு வேறு நோக்கங்கள் இருக்கிறது, அது வேறு வீடியோவில் பார்ப்போம். ஆக சகோதரர்களே, ஆப்கானிஸ்தான் பொருளாதாரம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது ஈரானோட உதவியோடு. இப்போ சைனாவும் அதில் நிறைய தலையிட்டு சைனா ஆப்கானிஸ்தானுடைய ஆர்டிஃபேக்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கலைப்பொருட்களை அதிகமாக வாங்கக்கூடிய ஒரு நாடாக சைனா இருக்கிறது. இதில் இந்தியாவும் ஒரு நல்ல டிப்ளமசியை அங்கே பாதுகாத்து வருகிறது. இடையே நம்மளுடைய வெளிவிவகாரத்துறையை சார்ந்த ரந்தீர் ஜெய்ஸ்வால் என்பவர் ஒரு டெலிகேஷனோட ஆப்கானிஸ்தான் போயிருக்காரு. ஆப்கானிஸ்தான் வெளிவிவகாரத்துறை அமைச்சரை பற்றி பார்த்து பேசியிருக்கிறார். ஆப்கானிஸ்தானில் இனி இவர்கள் நாம் இந்தியா எடுக்க போறக்கூடிய ப்ராஜெக்டுகளை பற்றி பேசியிருக்கிறார்கள். அந்த சந்திப்பின் முடிவில் நன்றி சொல்லியிருக்கிறார்கள். ஆப்கானிஸ்தான் உடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அவர் முத்தவாக்கி என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நீங்கள் செய்யக்கூடிய ஹியூமானிட்டேரியன் அண்ட் மெடிக்கல் அசிஸ்டன்ஸ், மனிதாபிமான மருத்துவ உதவிகளுக்கும் உணவு வகையில் நீங்கள் தந்த பொருட்களுக்கும் நன்றி. இந்தியா ஆப்கானிஸ்தானில் இருந்த ப்ராஜெக்ட் எல்லாம் 2021 அமெரிக்க படைகள் தோற்று ஓடிய போது நிறுத்தி வைத்திருந்தது. இப்பொழுது அதையெல்லாம் தொடங்கி இருக்கிறது, அதற்கு நன்றி சொல்லியிருக்கிறார். அதே போல் ஆப்கானிஸ்தானுடைய மாணவர்கள் இங்கே படித்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய நலன்களையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்தியாவும் இந்த PAI என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான், அது ஒரு பவர் ப்ராஜெக்ட், அது ஒரு கேஸ் பைப் லைனும் ரொம்ப வருஷமாக டிஸ்கஷனில் இருக்குது, அதுவும் மேலே வரும் என்ற அளவுக்கு நடந்திருக்கிறது. ஆக மத்திய கிழக்கு நாடு, மத்திய நாடுகளில், ஏசியா நாடுகளில், தெற்காசிய நாடுகளில் ஆப்கானிஸ்தான் ஒரு முக்கியத்தை பெறுகிறது. அதற்கு அது பாகிஸ்தானுடைய போர்ட்டு கராச்சியை நம்பி புண்ணியப்படலை. அதனால ஷாபக்கர் என்ற ஈரானில் உள்ள போர்ட்டையும் அதே மாதிரி பந்தர் அப்பாஸ் என்ற போர்ட்டையும் பயன்படுத்தி கொள்கிறது. இந்த ஈரானுடைய துறைமுகங்களை பயன்படுத்தி வியாபாரம் செய்வதை நமது டிப்ளமேட்டிக் டெலிகேஷன், அதாவது நம் நாட்டிலிருந்து சென்ற அந்த குழுவும் அவர்களிடத்திலே சிலாகித்து பேசியிருக்கிறது. அதே போல ஆப்கானிஸ்தான் ஒரு விஷயத்தில் நன்றி சொல்லியிருக்கிறது. இந்து பத்திரிகை தரக்கூடிய தகவல்களிலும் என்ன தெரிகிறது என்று சொன்னால், புதுடெல்லியில் ஆப்கானிஸ்தானுடைய டிப்ளமேட்டிக் ஆஃபீஸ், கன்சுலேட் அல்லது எம்பசி டெம்பரரியாக மூடப்பட்டிருந்தது. காரணம் என்ன என்று சொன்னால், ஆப்கானிஸ்தான் முன்னாடி இருந்த அஷ்ரப் கனியனுடைய ஆட்சியிலே உள்ளவர்கள் அதில் பிரதிநிதிகளாக இருந்தார்கள். இப்பொழுது ப்ரோ தாலிபான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நமது ஹிந்து பத்திரிகை எழுதுகிறது. ப்ரோ தாலிபான் அலி வந்து அதை எடுத்துக்கொண்டார்கள். அப்படி பார்த்தால் மறைமுகமாக ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் அமீரேட் என்ற அமீரேட்டை முதல் முதலாக அங்கீகரிக்கின்ற நாடுகளில் ஒன்றாக இந்தியாவும் இருக்கும் என்று தெரிகிறது. ஆக ஃபுல் டிப்ளமேட்டிக் மூவ்ஸ். இப்போ தீவிரவாதி தீவிரவாதின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எப்படி உலக அளவில் வளர முடியும் என்பதற்கு உன்னதமான எடுத்துக்காட்டு. நான் அதை இதுக்கு முந்தின பதிவில் அகில உலகத்துக்கும் அழகிய வழிகாட்டி என்று தாலிபான்களுடைய கவர்மெண்டை சுட்டி காட்டியிருந்தேன். அங்கே தீவிரவாத செயல்களை திணித்து கொண்டே இருக்கிறது அமெரிக்கா. அத்தனையும் முறியடித்து கொண்டு பொருளாதாரத்துறையில் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். விட்டால் போதும் என்று மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு ஓடுகின்ற நேரத்தில் உங்களுக்கு சொந்தமான $10 மில்லியன் தந்து விடுவேன் என்று சொன்ன அதே அமெரிக்கா ஏமாற்றி விட்டது. உனக்கு நான் வச்சிருக்கேங்கிற மாதிரி அதை ஒரு அறிவிப்பாக செய்துவிட்டு இப்பொழுது அவர்கள் மிகவும் நேர்த்தியாக பொருளாதார முறையில் மிகவும் ஹலாலான முறையில் அதுவும் ஈரானோடு சேர்ந்து முன்னேறி வருகின்றார்கள். இந்த உலக வரைபடத்தில் இந்த இரண்டு நாடுகளும் இஸ்லாமிக் இஸ்லாமிக் என்று பெயரை வைத்திருப்பது முக்கியத்துவம் பெறுகிறது. இதுதான் மேல நாட்டவர்களுடைய ஒவ்வாமைக்கு மிக முக்கியமான காரணம். இப்பொழுது காசாவில் வாங்குற அடி, ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல், இவையெல்லாம் வேறொரு வரலாற்றை உருவாக்கும் என்று சொன்னால் அப்பொழுது ஒரு இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், அங்கே உள்ள ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸும் இதுவும் வளரும். இஸ்லாமிக் டெவலப்மெண்ட் பேங்கும் தன்னுடைய பங்கை அங்கே நிலைநிறுத்தும் என்று எதிர்பார்ப்போம். பாலஸ்தீனத்தை பொறுத்த வரைக்கும் தாலிபான்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள், அரபு நாடுகள் பார்டர்களை ஓப்பன் பண்ணால் நாங்கள் வந்து போராட தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த அரபு நாடுகள் திருந்துவதாக இல்லை. இப்பொழுது காசாவில் நடக்கக்கூடிய படுகொலைகளையும் அமெரிக்கா தான், படுகொலைகள் அத்தனைக்கு அமெரிக்கா தான் காரணம் என்று அதனை வன்மையாக கண்டித்து நீங்கள் இதற்கு பதில் சொல்லக்கூடிய நாள் வரும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆக ஆப்கானிஸ்தான் முன்னேற்ற பாதையில் வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. உலகெங்கிலும் உள்ள நாடுகளோடு நல்ல உறவுகளை வளர்த்து கொள்கிறது. இந்த போக்கு கூட இந்த பாகிஸ்தானுக்கு கிடையாது. ஆக சகோதரர்களே, உலக வளர்ச்சியில் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ், இஸ்லாத்தை முன்வைத்து முன்னேறுகின்ற நாடுகளை உங்களுக்கு பட்டியலிடுகிறோம். இணைந்திருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.